Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம S I Ultimateல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்கான இங்கிலீஷ் அண்ட் தமிழ் கலந்து தான் நம்ம வீடியோ பார்க்க போறோம். ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ். ஸோ தொடர்ந்து லிசன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நிறைய டாபிக்ஸ்னுடைய ஆன்சர்ஸையுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா கெட் பண்ணுவீங்க. ஸோ தொடர்ந்து லிசன் பண்ணுங்க, அப்பதான் ஆன்சர்ஸ்லாம் தெரியும். ஸோ அந்த ஆன்சர்ஸ்லாம் தெரிஞ்சாதான் உன்னால் இந்த கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக இனிமேல் பார்க்கும்போது அட்டனே பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்கேன்னா, இந்த இந்த ஒரு பின்னாடி ஒரு சொல்லை இணைக்கிறது மூலமா ஒரு meaningful word, that means compound and blending வேர்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாமும் இருக்கும். இல்லை ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ஸோ கிளிப்டு வேர்டுன்னு சொல்லலாம். ஓகேவா? நமக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். இது நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த first question, find the words in in column two can be placed after in column one. அதாவது இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இதுல உள்ளது எது மேட்சா போய் பின்னாடி சேர்ந்துச்சுன்னா ஒரு மீனிங்ஃபுல் லெட்டர் உனக்கு கிடைக்கும், காம்பவுண்ட் வேர்ட்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க, சாஃப்ட் அப்படின்றதுக்கு பின்னாடி இந்த நாலு வார்த்தையில எதை போட்டா மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சாஃப்ட் வால்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சாஃப்ட் கார்டுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சாஃப்ட்வேர் சொல்லலாம். அப்போ சாஃப்ட் கூட மேட்ச் ஆகுது இதுதான். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு மூணு. சேஃப் கூட எது போகும்? காட். லைனாவே இருக்கு, சேஃப் கார்ட். ஏய் நீங்க அவரை சேஃப் கார்ட் பண்ணுங்க, அவங்கள பாதுகாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. Safe guard. Blue print, blue print, water fall. ஓகேவா? Water fall. அப்ப answer three two four one. Three two four one எங்க இருக்கு? ஏ ஆப்ஷன்ல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுடைய ஆன்சர் ஏ ஆப்ஷன். ஈஸி தானே இது? இது ரொம்ப ஈஸியா அட்டாச் பண்ணிடலாம். அடுத்தது fill in the blank with correct infinitives. Infinitives கேட்டிருக்காங்க. Solar energy is dash electricity. Solar energy is used dash electricity அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஃபினிட்டிவ். இன்ஃபினிட்டிவ்னாலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டூ பக்கத்துல நீ ஒரு வர்பை சேர்த்தீங்கன்னா அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ். அப்ப இன்ஃபினிட்டிவ்னா டூ பிளஸ் வர்பு. அப்ப ஜெரண்ட் அப்படின்னு இன்னொன்னு இருக்கும். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வர்பு கூட நீ எதை சேர்க்கணும்? ஐஎன்ஜி சேர்க்கணும். அவர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெரண்ட். அப்ப வர்பு கூட ஐஎன்ஜி சேர்த்தா ஜெரண்ட், டூக்கு முன்னாடி டூ பிளஸ் வர்பு சேர்த்தா அது இன்ஃபினிட்டிவ். அப்ப இங்க என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா டூ. ஏன்னா இன்ஃபினிட்டிவ்னு கேட்கும்போது டூ. அப்ப டூ ஜென்ரேட். அது மட்டும் இல்லாம இந்த லைனை நீ சொல்லும் போதே நார்மலாவே வாயில டூ வந்துடும். ஆமா தானே? Solar energy is used to generate எலக்ட்ரிசிட்டின்னு வந்துடும். ஸோ அப்போ டு ஜென்ரேட். அப்போ இன்ஃபினிட்டிவ்ஸ் கேட்டா டூ பிளஸ் வர்பு, ஜெனரேட்ன்றது வர்பு, டூன்றது முன்னாடி சேர்க்கக்கூடிய இன்ஃபினிட்டிவ்க்கானது. ஸோ டு ஜெனரேட் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின், அண்டர்லைன்டு வேர்ட், அதனுடைய கரெக்ட் மீனிங் கேட்டிருக்காங்க. Choose the correct meaning of the underlined word. The neem tree was a big antique in this garden. அப்ப இந்த அண்டர்லைன் பண்ணியிருக்க வேர்டினுடைய சினானியம்ஸ் கேட்குறேன். என்ன கேட்குறேன்? சினானியம்ஸ் கேட்டிருக்கேன். ஓகேவா? சினானியம்ஸ் கேட்டிருக்கேன். அண்டர்லைன் பண்ண வேர்டோட சினானியம் சினானியம்ஸ் கேட்டிருக்காங்க. ஆன்டிக்னா நீங்க பெரிய பெரிய படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவோ விஷயம் இருக்கே, நீ ஏன் அது மேல போயிட்டு நீங்க ஆசைப்படுறீங்க? நான் வேணா புதுசே வாங்கி கொடுத்துட்றேன்னா, ஏய் புதுசு வாங்க எனக்கு தெரியாதா காசு இருக்கு, அது ஆன்டிக் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்டிக் பீஸ்னா என்னது? ஆ நம்ம ஜெயிலர் படத்திலே சொல்லுவாங்க, அதுக்கு பதில் புதுசே வாங்கிடலாமே வருமானா, அது ஆன்டிக் பீஸ் அப்படின்னா ஒரு பெரிய பழங்கால பழமை வாய்ந்த அதிக விலை இப்ப போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்தன்னு அர்த்தம். அப்ப இங்க ஆன்டிக் அப்படின்னா என்னன்னா பழமையான அப்படின்னு அர்த்தம். என்னது? பழமையான அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பழமையானதுக்கு இங்க எது மீனிங்னா ஏன்ஷியன்ட். ஏன்னா நம்ம ஹிஸ்டரியில படிக்கிறோம், ஏன்ஷியன்ட் இந்தியானா பழங்கால வரலாறுன்னு படிக்கிறோம். அப்ப ஆன்டிக்னுடைய சினானியம் என்னது? ஆன்டிக், ஏன்ஷியன்ட். ஓகேவா? ஸோ அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சூஸ் the correct question டேக்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. Ilango saw the snake sliding into the hole. ஒரு ஓட்டையின் வழியா பாம்பு போறதை வந்து இளங்கோ வந்து என்ன பண்ணிருக்கான், பார்த்திருக்கான். அப்ப Ilango saw the snake sliding into the hole. இங்க என்ன கொஸ்டின் டேக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்ப நல்லா லிசன் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல ஒரு ஆக்சிலரி வெர்பே இல்ல. கொஸ்டின் டேக்கை உருவாக்குறதுக்கு எனக்கு ஆக்சிலரி வெர்பும் ஆக்சிலரி வெர்பு பிளஸ் ப்ரோனவுன் இருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் என்னால என்ன உருவாக்க முடியும், கொஸ்டின் டேக்கை உருவாக்க முடியும். சோ ப்ரோனவுன் இல்ல, ஆனா அதுக்கு பதில் யார் இருக்காரு இங்க? நவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். இங்க யார் நவுன்னா இளங்கோ. இளங்கோ தான் ஒரு பெயர் சொல். இளங்கோ என்பவர் யாரு? ஒரு ஆண் மகனை குறிக்கிறது. அப்ப இளங்கோ ஒரு ஆணா? அப்ப ஆண் மகனுக்கான ப்ரோனவுனா நான் எதை சேர்ப்பேன்னா ஹீ சேர்த்துருவேன். அப்ப கொஸ்டின் டேக்ல எனக்கு ஹீ வரணும். சரி, நாலு ஆப்ஷன்லயுமே ஹீ தான் சார் இருக்கு. ஓகே, அப்ப அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இங்க ஆக்சிலரி வேர்ப் இல்லைன்னா இது பிரசன்ட் டென்ஸ்லயோ பாஸ்ட் டென்ஸ்லயோ தான் கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்லயும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ்லயும் தான் நம்ம ஆக்சிலரி வேர்ப் என்ன பண்ண மாட்டோம், யூஸ் பண்ண மாட்டோம். அப்ப அங்க யூஸ் பண்ணாததுனால இங்க இருக்கக்கூடிய வெர்பை வச்சு தான் இது என்ன டென்ஸ்னு கண்டுபிடிக்கணும். சான் இருந்துச்சுன்னா சீன் இருந்துச்சுன்னா பிரசன்ட் டென்ஸ், சான் இருந்துச்சுன்னா பாஸ்ட் டென்ஸ். ஓகேவா? சான் இருந்துச்சுன்னா பாஸ்ட் டென்ஸ். அப்ப இங்க சான் பாஸ்ட் டென்ஸ் இருக்கு. பாஸ்ட் டென்ஸ் இருந்துச்சுனாலே நீ என்ன ஆக்சிலரி வேர்ப் தான் யூஸ் பண்ணணும், டிட் தான் யூஸ் பண்ணணும். அப்ப டிட்டின்னு எதனா இருக்கா சார்னா இல்ல, ஆனா டிடின் டீன்னு இருக்கு. அதனாலதான் இதை தான் போடணும். காரணம் என்னன்னா சென்டென்ஸ் பாசிட்டிவ்ல இருக்கு, அதனால கொஸ்டின் டேக்கை என்னன்னு மாத்தணும், நெகட்டிவா மாத்தணும். அப்ப டிடின் டி தான் இந்த கொஸ்டினுடைய கொஸ்டின் டேக்கா இருக்கும். அப்ப இந்த மாதிரி தான் ஒன்னுத்தையும் பொறுமையா பார்த்து பார்த்து அட்டன் பண்ணணும். அடுத்தது choose the correct opposite word for the underlined வேர்டுன்னு கேட்டிருக்காங்க. The narrator of the story felt very sick for a week. The narrator of the story, இந்த கதை எழுதினார் பாரு, அவர் வந்து இந்த வாரம் ஃபுல்லா ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கார். இதனுடைய ஆப்போசிட் கேட்கிறாங்க. ஸோ சினானியம்ஸ் கேட்கல, ஆன்டனியம்ஸ் கேட்கிறேன். இப்போ ஆன்டனியம்ஸ். ஸோ சிக்குனா என்ன? உடம்பு சரியில்லாம வீக்கா இருக்கிறது. அப்ப அதனுடைய ஆப்போசிட் என்னது? ஹெல்த்தி. ஓகேவா? சிக்குனா அன்ஹெல்தி, நமக்கு இங்க வந்து வர்றது ஹெல்த்தி. ஆப்போசிட் கேட்டிருக்கிறதுனால ஹெல்த்தி. முடிஞ்சுச்சா? அடுத்து ஆறாவது கொஸ்டின். இந்த இடத்துல உனக்கு ஸ்டேட்மெண்ட் மாதிரி வச்சிருக்கேன். So the first the phrasal verb see off means to leave a bus or a train or a plane. See ஆஃப்னு சொல்லக்கூடிய ஃப்ரேசல் வெர்ப் எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா, பஸ்ல இருந்து நீ வெளியே போறதுக்கோ இல்ல ட்ரெயின்ல இருந்து நீ கீழே இறங்குறதுக்கோ அல்லது பிளேன்ல இருந்து நீ இறங்குறதுக்கோ சி ஆஃப்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அது சரியா அப்படின்னு கேட்டா அது தவறு. ஏன்னா சி ஆஃப் அப்படின்ற ஃப்ரேசல் வெர்புடைய மீனிங் என்னன்னா to send off a person. ஒரு பர்சனை நீ சென்ட் ஆஃப் பண்ண போறல்ல, ஒருத்தர் கிளம்புறாங்க, ஊருக்கு கிளம்புறாங்கன்னா அவங்களுக்கு போய் டாடா குட் பை அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க பாரு, அதுதான் சி ஆஃப்னு சொல்லுவாங்க. அதை தான் சென்ட் ஆஃப்னு நம்ம மாத்துறோம். ஓகேவா? சென்ட் ஆஃப் ரெண்டு எஃப். ஓகேவா? சென்ட் ஆஃப்னு மாத்துறோம். அப்போ சி ஆஃப்ன்றது சென்ட் ஆஃப்கான மீனிங் தான். அங்க வந்து டு லீவ் எ பஸ், பஸ்ல இருந்து இறங்குறதோ ட்ரெயின்ல இருந்து இறங்குறதோ பிளேன்ல இருந்து இறங்குறதோ சொல்றாங்க, அது தவறு. ரெண்டாவது, the idiom find one's voice. நான் ஆல்ரெடி இடியம்ஸ் கிளாஸ் எடுக்கும்போது சொல்லியிருக்கேன். ஃபைண்ட் ஒன் வாய்ஸ்னா ஊமை கொட்டா மாதிரி இருந்தா இப்ப பேசுறது நல்லா கேக்குது பாத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைகள் சொல்லுவாங்க, ஊமை மாதிரி இருந்துச்சுமா இப்ப பாருமா என்னமா வாயாடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதை தான். ஃபைண்ட் ஒன்ஸ் வாய்ஸ் அப்படின்னு சொல்றாங்கன்னா இப்பதான் உன் குரல் கேட்க ஆரம்பிச்சிருக்குன்னா means became more confident in expressing oneself. அதாவது ஒருத்தர் எக்ஸ்பிரஸ் பண்றது வந்து அவங்க இப்ப கான்ஃபிடென்ட்டா எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. இத்தனை நாள் அவங்க யாருன்னு அவங்கள வெளிக்காட்டிக்கல, இப்ப வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அப்ப ஃபைண்ட் ஒன் வாய்ஸ்னா அதுதான் குறிக்குதுனால சரி. அப்ப இரண்டாவது மட்டும் சரி, statement two only correct, statement one வந்து தவறு. ஓகேவா? ஸோ ஏழாவது question, find the correctly matched pair அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ ஏழாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா British English and American English வந்து கொடுத்துருக்கேன். லிஃப்ட் அப்படின்றது எலிவேட்டர், அமெரிக்கன் இங்கிலீஷ் ஆனா கரெக்ட். லிஃப்ட் வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷ், எலிவேட்டர் வந்து அமெரிக்கன் இங்கிலீஷ் சரியா இருக்கு. பெட்ரோல் அது பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து கேசோலினா கரெக்டா இருக்கு. அடுத்தது போஸ்ட்ன்றது பிரிட்டிஷ் இங்கிலீஷ், ஆனா அதனுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து வெக்கேஷன் கிடையாது, மெயில். போஸ்டுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் என்னது? மெயில். அப்ப வெக்கேஷன் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா லீவு. வெக்கேஷன்ன்றது என்னது? லீவு. ஹாலிடே தான் இதனுடைய பிரிட்டிஷ் இங்கிலீஷ். அப்ப இது பிரிட்டிஷ் இங்கிலீஷ், இது அமெரிக்கன் இங்கிலீஷ். ஓகேவா? அப்ப லேபர்ன்றது கரெக்டானா தவறா இருக்கு. லேபர்ன்றது அமெரிக்கன் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க. இதே பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல லேபர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா லேபர்னே தான் சொல்லுவாங்க, ஆனா ஸ்பெல்லிங் வந்து யூஆர்னு வரணும், வெறும் ஆர்னு வரக்கூடாது. ஓகேவா? ஸோ இதுதான். அப்ப எது கரெக்டா இருக்கு? சூஸ் the கரெக்ட்லினா ஃபர்ஸ்ட் ரெண்டு மட்டும் தான் சரியா இருக்கு, அடுத்த ரெண்டுமே தவறா இருக்கு. So one and two only correct, C option. ஓகேவா? அடுத்தது சூஸ் the correct sentence கேட்டிருக்காங்க. I am getting up every day at six A M. I am get on every day at six A M. I get up every day at six A M. I getting up every day at six A M இப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எது சரி அப்படின்னு பார்க்கும்பொழுது டெய்லியும் எழறான், ஆறு மணிக்கு எழறான், அதை தான் சொல்றாங்க. ஆறு மணிக்கு காலையில டெய்லியும் எழுந்துடுறான்னு சொல்லிட்டு டெய்லியும் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த முதல்ல எந்த டென்ஸ்ல பேசணுன்றதை கத்துக்கோங்க. யூஸ்வலா டெய்லியுமே ஒரு விஷயத்தை நீ செய்யற அப்படின்னா, டெய்லியும் நீ காஃபி குடிக்கிற, இல்ல டெய்லியும் நீ ரன்னிங் போற, டெய்லியும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீ ரெகுலர் ஹேபிட்ல எடுத்துட்டு வர அப்படின்னா அதை வந்து கண்டிப்பா சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல தான் சொல்லணும். என்ன டென்ஸ்ல சொல்லணும்? சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல தான் சொல்லணும். அதை வேற எந்த டென்ஸும் யூஸ் பண்ணக்கூடாது. கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஃபியூச்சர் டென்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் சொல்லணும். ஆனா இங்க கெட்டிங்னு இருக்கா? அப்ப இது கண்டினியூஸ் டென்ஸ் இருக்கு, அப்ப இது தவறு. இங்கேயும் கெட்டிங் இருக்கா? கண்டினியூஸ் டென்ஸ் இருக்கா? அப்ப இதுவும் தவறு. ஓகேவா? அப்ப ரெண்டுத்தையுமே நீ எதுல தான் சொல்லணும்? பிரசன்ட் டென்ஸ்ல தான் சொல்லணும். அப்போ சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் தான் சொல்லணும். அப்ப இது ரெண்டுமே பிரசன்ட் டென்ஸ்ல இருக்கு. ஆனா இங்க ஆம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கெட் ஆன் இருக்கு. அப்ப இது தவறு. I get up every day at six A M. சிம்பிளா சொல்ல முடிஞ்சா நான் டெய்லியும் ஆறு மணிக்கு எழுந்துருவேன். I get up every day at six A M. அப்ப மூணாவது ஒன் சி தான் கரெக்ட். அடுத்து choose the correct degree degree form of the following question. கரெக்டான டிகிரி ஃபார்ம் கேட்கறாங்க. Tamil is dash than many other Indian languages சொல்றாங்க. இங்க என்ன இருக்கு? டேஷுக்கு பக்கத்துல தேன்னு இருக்கு. டேஷுக்கு பக்கத்துல தேன் இருந்தாலே அது என்ன டிகிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பேரிட்டிவ் டிகிரி. டேஷுக்கு பக்கத்துல டேஷ் இது இருந்தாலே அது கம்பேரிட்டிவ். இதே டேஷுக்கு முன்னாடி த இருந்ததுன்னா அது சூப்பர்லேட்டிவ். இதை வச்சுதான் நீ இங்க என்ன யூஸ் பண்ணணும்ன்றதே கண்டுபிடிக்கணும். அதே டேஷுக்கு பக்கத்துல ஆஸ் ஆஸோ இல்லைன்னா சோ ஆஸோ இருந்துச்சுன்னா அது என்னது? Positive degree. ஓகேவா? சோ இதுதான் உனக்கு கண்டுபிடிக்க வேண்டிய ஐடென்டிஃபிகேஷன் ஃபார்ம்ஸ். இப்போ உனக்கு ஏன்ஷியன்ட்ன்ற வார்த்தையை தான் கொடுத்துருக்காங்க. ஏன்ஷியன்ட், ஏன் ஷி என்ட், நாலு சிலபிள், கிட்டத்தட்ட மூணு சிலபிள்ஸ்க்கு வருது. அப்போ ரெண்டு சிலபிளை தாண்டி போட்டுச்சுனாலே நீ மோரும் மோஸ்டும் தான் சேர்க்கணும். அப்ப கம்பேரிட்டிவ் டிகிரி மாத்தும் பொழுது இந்த இடத்துல மோர் ஏன்ஷியன்ட் அப்படின்னு சேர்க்கணும். இதே இந்த சூப்பர்லேட்டிவ் டிகிரினா மோஸ்ட் ஏன்ஷியன்ட் அப்படின்னு சேர்க்கணும். பாசிட்டிவ் டிகிரினா அந்த ஏன்ஷியன்ட்ன்ற வார்த்தையை அப்படியே போட்டா மட்டும் போதும். ஓகேவா? ஸோ இப்போ இங்க கம்பேரிட்டிவ் டிகிரி இருக்கு. அப்ப யாரை யூஸ் பண்ணிருக்கணும்? மோர் ஏன்ஷியன்ட் தான் யூஸ் பண்ணிருக்கணும். அப்ப இங்க வர வேண்டியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மோர் ஏன்ஷியன்ட். That's it. சொல்லி கொடுத்துட்டேன். ஓகேவா? அடுத்தது பத்தாவது கொஸ்டின், இருக்கக்கூடியதை ரிப்போர்ட்டட் ஸ்பீச்சா மாத்தணும். கொடுத்திருக்கிறத Karthi said to Ram please switch on the fan. Ram கிட்ட கார்த்தி சொல்றாரு, கொஞ்சம் ஃபேன் சுவிட்சை போடுறியாப்பா ப்ளீஸ் அப்படின்ட்டு. இந்த இடத்துல ப்ளீஸ்ன்னு வந்துச்சுனாலே அந்த ப்ளீஸ் என்னவா மாறும் அப்படின்னா ரிக்வஸ்டட் அப்படின்னு மாறணும். என்னன்னு மாறணும்? ரிக்வஸ்டட். சம்டைம்ஸ் ஆஸ்க்டுன்னு மாறும், ஆனா பெரும்பாலும் ரிக்வஸ்டட்னு வரும். ஸோ இந்த இடத்துல ரிக்வஸ்டட் இருக்கானா இது ஒண்ணுத்துல தான் இருக்கு, அந்த இடத்துல இதை போட்டுடலாம். சார் சம்டைம்ஸ் ஆஸ்க்டுன்னு மாறும்னு சொன்னீங்களே, இங்க ஆஸ்க்டும் இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல வச்சிருக்காங்க பாரு.
சுவிட்ச் ஆஃப் the fan வந்துருச்சு. நமக்கு சுவிட்ச் ஆன் the fan தானே, அப்போ பி the answer correct. ஓகேவா? ஸோ அந்த ஒரு வார்த்தையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இங்கிலீஷ் ஓவரா, தமிழ் போலாமா? தமிழ் ஈஸி. தமிழ் முதல்ல ஐந்து நிலங்கள்ல நான்கு நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, பாலை மட்டும் கொடுக்கப்படல. அந்த நான்கு நிலங்களுடைய தொழில்கள் என்னன்றதை பொறுத்துக்க சொல்ல சொல்றாங்க. குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமுமா? குறிஞ்சி எந்த சார்ந்த இடம்? மலையும் மலை சார்ந்த இடமும். மலையில என்ன பண்ணுவோம்? கிழங்க அகழ்விப்போம், கிழங்கெல்லாம் அகழ்விப்போம். அப்ப ஏவுக்கு ரெண்டு, ஏவுக்கு ரெண்டு இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன், ஏ ஆப்ஷன் முடிஞ்சிச்சு அங்கே. முல்லை காடும் காடு சார்ந்த இடமும். காட்டுல என்ன பண்ணுவோம்? வரகு விதைத்தல், பிக்கு நாலு. மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும். அங்க என்ன பண்ணுவோம்? நெல் அரிப்போம். ஏன்னா வயல்ல நெல்லு தானே, நெல் அரிதல். நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும். சோ அங்க என்ன வரும்? உப்பு. அப்ப அந்த ஆர்டர்ல தான் இருக்கா? டூ ஃபோர் ஒன் த்ரீ சூப்பரா மேட்ச் ஆயிருக்கா? கரெக்ட். அடுத்தது பிரித்து எழுதுக. தீந்தேன் என்பதை எப்படி பிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. சோ தீந்தேன் என்பதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீம் கூட்டல் தேன் இப்படிதான் பிரிக்கணும். தீமை கூட்டல் தேனுன்னு பிரிச்சிட போறீங்க, அது தவறு. தீ கூட்டல் தேனுன்னு பிரிச்சிடாதீங்க, அதுவும் தவறு. ஓகேவா? தீம் கூட்டல் தேனுன்னு தான் பிரிக்கணும். ஏன்னா தீம் தமிழ்னும் கேட்பாங்க, தீந்தேன் கேட்ட மாதிரி தீன் தமிழ்னும் கேட்பாங்க. அப்ப தீம் கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கணும். அப்படின்னா இந்த தீம்னா என்ன சார்? பேக்ரவுண்ட்ல போடுறாங்களா அந்த தீம் மியூசிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அது கிடையாது. இது இனிமை, இனிமையான அப்படின்ற அர்த்தம். இந்த தீம்னா என்ன அர்த்தம்? இனிமையான அர்த்தம். அப்ப இனிமையான தமிழ், இனிமையான தேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இனிமை போன்ற. ம் அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டாங்க. அவர்கள் சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சான்றோர்கள், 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 இது எல்லாருமே பலர் தான். அப்ப பலர் அப்படின்னு வரும்பொழுது அவர்கள் அல்லன்னு சொல்ல முடியுமா? ஆடு மாடு சொல்ற மாதிரி கிடையாது. அன்றுன்னு சொல்ல முடியுமா? அல்லன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அல்லர். அப்ப அவர்கள் சான்றோர்கள் அல்லர், அதை தான் சொல்லணும். பன்மையில தான் கொடுத்துருக்காங்க. பொறுத்துக எதிர்ச்சொல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. எதிர்ச்சொல் ஈஸியா மேட்ச் பண்ணிடுவீங்க. உயர்ந்த அப்படின்னா என்னமா? தாழ்ந்த. உயர்ந்த, தாழ்ந்த. அப்ப ஃபர்ஸ்ட் ஒனுக்கு மூணு. களிப்பு, களிப்புனா சந்தோஷம், சந்தோஷத்தினுடைய ஆப்போசிட் துயரம். அப்ப மூணு ஒண்ணு. வெம்மை, கருமைன்னு போட போற. வெண்மைனா தான் கருமை, வெண்மைனா கருமை, கருமை நிற கண்ணான்னு சொல்லுவாங்க. இது வெம்மைனா வெயில்ல வருது பார் வெம்மை. பா வெயில் தாழ்வ தாங்கல, அப்ப வெம்மைனா தன்மை, தனிகிறது, சூடு தணிஞ்சிடும்ல, தனிமை, தன்மை. அப்போ வெம்மைனா தன்மை. இது ரெண்டு. விரைவுனா தாமதம், விரைவா வர தாமதமா வர, அப்ப நாலு. அப்ப மூணு ஒண்ணு ரெண்டு நாலுன்னு இருக்கணும். மூணு ஒண்ணு ரெண்டு நாலுன்னு எங்க இருக்கு? C option. ஓகேவா? சரி அப்பச்சா. ம் அப்ப வெம்மைனா தன்மை, வெயில்ல சொல்றது இது வெம்மை, அதை தணிக்கிறது, வெயில தணிக்கிறது குளிர்ச்சியா தன்மை. இந்த வெண்மைன்றது தான் கருமை. ஓகேவா? சரி, அடுத்து பதினஞ்சாவது கேள்வி. டிக்ஷனரி என்பதனுடைய தமிழ் சொல் கேட்டிருக்கேன். டிக்ஷனரினா நம்ம அகராதி பிடிச்ச பையங்கிட்ட பேசணும், முடியலப்பா. அகராதி, டிக்ஷனரினா என்னது? அகராதி.
அடுத்து பதினாறு, மறை மறை ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்கன்னு சொல்றாங்க. சோ இந்த மறை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மான். இந்த மறைனா என்னது? மான். இந்த மறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மறைத்தல், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மறைத்தல், அதையும் சொல்லலாம். இன்னொன்னு நூல், வேதங்கள் இருக்குல்ல, வேத சாஸ்திரங்களை கற்றறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேதம், அந்த நூலை கூட என்னன்னு சொல்லலாம், மறைன்னு சொல்லலாம். அப்ப சி ஆப்ஷன், மறைனா மான், இன்னொரு மறைனா நூல். ஓகேவா? சரி, அடுத்து பதினேழாவது கொஸ்டின், நிற்றல் என்ற தொழிற்பெயரின் வேர்ச்சொல் எது? பெயரின் வேர்ச்சொல் எதுன்னு கேட்கிறாங்க. அப்ப நிற்றல் அப்படின்னா நிக்கிறது. ஓகேவா? அதனுடைய தொழிற்சொல் எப்பவுமே வேர்ச்சொல் வந்து ஆர்டர் போடுற மாதிரி தான் வரும். இது வந்து நிறைய சொன்னாங்க. ஓகேவா? ஆர்டர் போடுற மாதிரி தான் வரும். ஏய் ஓடு, படி, கல், நில் அப்படின்னு தான் வரணும். அப்ப இங்க என்ன வரணும்? நிற்றல் என்பதனுடைய வேர்ச்சொல் நில். ஓகேவா? நிற்றல் என்பதனுடைய வேர்ச்சொல் நில். அந்த நில் என்ற வேர்ல இருந்து அந்த சொல்லுல இருந்தா எல்லா சொற்களும் பிறக்கும். நின்றான், நின்றால், நின்றனர், நிற்பார்கள் அப்படின்ற எல்லா சொல்லும் பிறக்கிறதுனால அது வேர்ச்சொல். அடுத்தது பைங்கூழினுடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. பைங்கூழ் என்றாலே இதை பிரிக்கும் பொழுது பசுமை பிளஸ் கூழ் அப்படின்னு தான் வரும். ஏன்னா பைங்கூழ், அந்த பைங்குன்றது வந்து என்னன்னா பசுமையான அர்த்தம். அப்ப பசுமைன்னு வரும். இந்த மாதிரி பிரிக்கும் போது மையை கொடுத்தாலே அது கண்டிப்பா என்ன தொகையா தான் இருக்கணும்? பண்பு தொகையா தான் இருக்கணும். ஏ. அடுத்தது ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. ஆ ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் எத்தனை? நாற்பத்தி ரெண்டு. அதுல எத்தனை குறியில் எத்தனை நெடில் அப்படின்றதெல்லாம் நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. அதுல ஆ என்பது எதை குறிக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. பசு, பசுவை தான் ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பசு. அடுத்தது இருபது, அகர வரிசைப்படி வாக்கியத்தை தேர்கன்னு சொல்றாங்க. இது ஈஸி, நீங்களே பண்ணிடுவீங்க, பட் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் அப்போ. ஓகேவா? ஏன்னா அகர வரிசைப்படி தானே நான் ஆல்ரெடி கசடத்தை பரலாம் எழுத கொடுத்து கொடுத்துருக்கோம் ஒரு வீடியோவிலே எஸ்ஐ அல்டிமேட்ல, அதை வச்சு நீங்க ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஸோ இதை பண்ணிட்டு எனக்கு ஹோம்ஒர்க்கை ஆன்சர் மட்டும் சொல்லுங்க. ஸோ ஃபைனல் கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகேவா? ஸோ இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க எஸ்ஐ அல்டிமேட்டுக்கு. இணைந்திருங்க காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.